அனைவருக்கும் வணக்கம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஏதாத்தாலும் பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டு காலம் நம்முடைய பகுதி நேர ஆசிரியர்கள் தன்னுடைய வாழ்வாதாரம் என்பது இப்படியே போய்விடுமா அல்லது அடுத்த கட்டத்திற்கு நகருமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தொடர் அவர்கள் வைத்த அந்த கோரிக்கைகள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் இன்றைக்கு ஏன்னால் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு தான் வெரி ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நம்ம நடத்தி கொடுத்துருக்குறோம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஊதியத்தை உயர்த்தி கொடுத்து இப்போ மீண்டும் ஒரு இரண்டாயிரத்தி ரூபாய் ஊதியம் வழங்கியது மே மாதத்தில் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பு இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ அடுத்த கட்டமாக அவர்களுடைய கோரிக்கை என்பது இதற்கெல்லாம் மிக நன்றி ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்பது எங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கோரிக்கை இன்றைக்கு அதற்கும் ஒரு வழிவகை தருகின்ற அளவிற்கு எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறார்களோ அது சார்ந்த அவங்க பணிகாலத்தின் அடிப்படையில் ஒரு வெயிட்டேஜ் வச்சு ஒரு மூலமாக உள்ளே எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் விட்டுவிடாமல் இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ண பாஸ் பண்ணாத நிலைமை என்ன சார்னா கோலப்படாதுன்னா உங்களுக்கான அந்த வெயிட்டை தொடர்ந்துட்டு தான் இருக்கப்போகிறோம் அதை எடுத்து வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதே போன்று எங்கள் ஒரு முழு நேரம் என்று எங்களுக்கு அறிவித்த இன்னும் எங்களுக்கு நன்றாக இருக்கும் என்கின்ற அந்த கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை மகிழ்ச்சியோடு இன்றைக்கி வந்து அனைவரும் சேர்ந்து இங்கே வருகை தந்திருக்கிறோம் காலத்தை சார்ந்துக்கின்றவர்களாம் இன்றைக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களிடம் சொன்னது ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கி நான் அறிவிச்சிட்டேன் அடுத்து அவங்க என்னென்ன கேட்குறார்களோ அதெல்லாம் முழுமையாக உள்ளே கொண்டு வரதுக்கான பணியில் நீ உன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதனால் நம்மளுடைய எங்களுடைய பிரின்ஸிபல் செக்ரெட்டரி எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் அமர்ந்து இவர்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு சில அந்த செய்திகளையும் உள்ளே எப்படி கொண்டு வரதுக்கான பணியை அடுத்த கட்டமாக அதையும் நாங்கள் செய்வோம் இன்றையிலேருந்து ஒரு நம்பிக்கை அவங்களுடைய வாழ்க்கையில் எப்போ எக்ஸாம் வச்சு வந்தாலும் இன்றைக்கி அன்னையிலேருந்து இவங்க ஒரு அரசு ஊழியர்களாகவே அவர்கள் வந்துவிடுவார்கள் என்கின்ற எங்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு இந்த ச சட்டமன்ற கூட்டத்தில் நிறைவு செய்யும் பொழுது எங்களுடைய மன மனமெல்லாம் நிறைகின்ற அளவுக்கான ஒரு அறிவிப்பை அறிவித்ததுக்கு எங்களுடைய பதினேர் ராசிகள் இன்றைக்கி தான் அவங்க பதினேர் ஆசிரிகள்ன்னு நான் சொல்கிறேன் நான் மிக விரைவாக அவங்க முழு நேரர்களாக மாறுவதற்கான அனைத்து வழிவகைகளும் இன்றைக்கி வர இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி திருத்துவேன் பகுதி நேர ஆசிரியர்கள் சார்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை துறையினுடைய அமைச்சகம் முறையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம் நன்றி